அஞ்சங்கள் ஆயிரம் யாவையும் தீர்ப்பேன். வீரத்தை வீரத்தார் அல்லது ஒன்று புறம் கொண்ட வலிமையினாலும் உறுதிமிக்க பலத்தினாலும் இந்த சப்த சாகர தீவிலே சுந்திரன் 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 என்ற பெயரோடு வந்திருக்கிறேன்.
போட்டண்டா போட்ட பேடா. எப்பா எப்பா எப்பா.
யார சொல்றா? யார் யார் சொல்? யாரா சொல்றா? என்ன வருகிற?
ரொம்ப அடிக்காத,
ஏண்டா யாருக்கா?
முட்டை ஒன்றும்
அடப்பா, முட்டையா? என்ன முட்டை?
பாம்பு முட்டை அளவை வச்சாத
பாம்பு முட்டை என்ன? கோதுமை நானா கருணாங்கடா?
முட்டை மேலே சாரா சாரா.
வாழ்க வாழ்க வணக்க. என்னடா காலதாமதம் என்றால்?
பாடலுடன் பாடல், பாடலுடன் ஆடல்.
வாழ்க. என்ன நேரம் உனக்கு?
உங்களை பார்க்கலாம் தான் வந்தங்க.
அப்படியா?
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
முண்டையா? சண்டை.
எடுத்தம் பாரு என் இரும்பு குண்டை,
ஏய், இரும்பு வச்சிருக்கீங்க மண்டை
ஒன்றுதாவ மண்டை. நான் தென்னை ஓரமா போய் ஒண்டை, என் பொண்டாட்டி தார
ஒண்டா அடப்பா, நீ வாலியா நீ?
சுக்கி ஆத்து வாயில போட்டுக்கடா பாரு.
பிறகு
எடுத்த இரும்பு குண்டை, ஒன்றுதாவ மண்டை.
இரும்பு கொண்ட
நான் தென்னை ஓரமா போய் ஒண்டை, என் பொண்டாட்டி தார போட்டா பாரு சோற, அதுல ஊத்தனம் பாரு மோர.
ஒண்ட. ஐயோ, சோற மோர மோரு பண்ற வேலை தான்.
அந்த மோரு பண்ற வேலை தான்
4 கிளாஸ் ஒரே அடிச்சா என்ன
சாப்பிட்ட போட்டன ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புற உம்மா இந்த பெரிய பாறை
ஏற போற அது என்ன உங்க அம்மா இது என்னடா இது?
அழுத்தி பிடிச்ச ஏற புடிச்சுக்குமா என் மாற.
ஏற மாற முடியல மீத சொல்ல வேலை
நான் என்ன சொல்ல போறேன்? சொல்ற மாதிரி இதுக்கப்புறம் எதுவும்
சொல்லாத சொல்லாத அமைதியா தான் நல்லா இருக்கு. ஏன் குழந்தை எழுந்துருமா? எங்க இது குழந்தை? என்னடா காலதாமதம் வந்தால் கட்டுக்கதை கொட்டி இழக்கிற மடையனே.
ஆமாங்க.
ஏய், இந்த தீவின் பெயர் என்ன?
இந்த தீவு பேர் கொடியாளங்க.
இந்த தீவின் பெயர் என்ன?
இதுதான் கொடியாளம்.
ஒழுங்கா சொல்லு. சப்த சாகர
தீவு, சப்த சாகர தீவு.
சப்பா சாகர தீவு.
இந்த சப்த சாகர தீவில சுந்திர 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 உப சுந்திர உப சுந்திர என ஒரு கோட்டில் இருந்து சிங்கங்களை வந்திருக்கிறோம்.
தீவு வாழ்க வாழ்க வாழ்க. உண்மை எப்படி?
எனது புஜபல பறக்கிற எப்படி அந்த சாட்சியிடமே ஜாகுலக போட்டிட போதும்.
சர்க்கே சரணானே, சர்க்கே சரணானே,
அந்த சாட்சியிடமே ஜாகுலக போட்டிட போதும்.
சர்க்கே சரணானே,
அந்த சாதனத்தை போதனத்தை கூந்தல
சர்க்கே சரணானே.
அந்த சாதனத்தை போதனத்தை கூந்தல போத அந்த சங்க பருகிட மார்கிட தல்தும் காண போட்டிய அந்த சங்க பருகிட மார்கிட தல்தும் அந்த அலமகலம் தலமகலம் தலமகலம் என கடக்க இப்படி சங்கேதனா வந்து கொண்டு வருகிறேன். எனது தாயாதி அத்தனை பேர் அழிந்து விட்டார்கள்.
உண்மை.
காரணம் யார்? அந்த தேவர்கள். அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
பையக்கு பைய வாங்கணும்னா வந்தவாசி போகணும்.
எதுக்கு?
அப்பதான் பையக்கு பைய வாங்க முடியும்.
ஏய், அந்த தேவர்களை பழிக்கு பழி வாங்க வந்தால் எனது தம்பி எடுத்து கொண்டு வர வேண்டும்.
ஆர்எஸ்
புறப்படுத்தி.
நானே. உபசுந்தரன் நானே.
விஜய டைம்ல பத்தா மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்குது. அவன் போஷா பூனை போடுங்க. ஆமா, மாடு ஈட்டும் போது பழத்துல ஐயா கவிது.
நான் மாடு, நான் மாடு, நான் மாடு.
அதான் நல்லா கோழி தம்பத்தை மெருகிறான் பாரு ஆளு. அங்க அங்க சொன்ன அங்க உள்ள
எங்க எங்க?
சதா விடு, அது பேரிக்கா மண்ணு விடு.
மண்ணு கூட மண்ணு
யாரு யார வராங்க போன் வச்சுக்கணும். யாரு அது நடமாடியா
தொலைச்சு விட தொலைச்சு.
நீ தொலைச்சா நான் தேடி எடுத்து போடுறேன் விடு.
நான் யாரு?
யாரு? சிரிக்காத, ரொம்ப சிரிக்காத.
நான் யாரு?
யார் சொன்னதே தெரியும்.
நான் யாரு?
நீ யாரு? நீ தான் அருமான் முருகன். என்ன
இது எந்த நாடு?
இதா கொடியாலம்.
அவன் சொல்றதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க. கொடியால் யாருமே தெரியாதா?
சரிதான் விடு.
கதையில இது எந்த நாடு?
நீ சொன்னாதான் எனக்கு தெரியும். நீ யாரு?
நான் சொல்லணுமா?
நீ யாரு? சிரிக்காத சிரிக்காத.
இதுதான் சப்த சாகர தீவு.
ஓ, சப்த சாகர தீவு.
ஆமாடா, இந்த சப்த சாகர தீவில் சுந்தரன் அவருடைய ஒத்தாதோர் தம்பி உபச்சந்திரன்.
ஆஹா. ஆ ஆ ஆ. ஓ, அதான் முதல்ல சொன்னேன். நான் பாவிங்க இந்த மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கு
யாரு மாடு? யாரு மாடு? யார் யார் யாரு யாரு மாடு?
உள்ள சொன்ன ஐயா, நான் ஏன் உன்னை சொல்ல போறேன்? நீ சிரிக்காத, நீ சிரிச்சா.
இந்த கோட்டையில் யாரும் அண்ணனும் இரண்டு சிங்கங்களாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ ஆமா.
அப்படி ஒரு நேரத்தில் எங்களை வெல்லவோ கொல்லவோ இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
ஆ ஆ ஆ சத்தியமா யாருமே கிடையாது.
நாங்கள் தாண்டா இந்த உலகத்துக்கே கடவுள்.
ஆமா, நீ தான் தெய்வம். நீ பெரிய ஆண்டவன், நான் சின்ன ஆண்டவன். பெரிய ஆண்டவனுக்கு பனி சுத்தி விடுவாங்க, சின்ன ஆண்டவனுக்கு கோழி சுத்தி விடுவாங்க.
எனக்கு
ஆமா. ஓ ஆ
அப்படி சீரா சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வரும் நேரத்தில்
பின்னால கட்டி உடச்சு போட போற. ஓ ஆ
அடிக்கலாமா? எனக்கு முன்னா வர விடாத. வருவதற்கு என்ன கால தாமதம்?
என்ன கேட்ட?
வருவதற்கு என்ன கால தாமதம் சொல்லு.
ஏன் கேட்கற? என் கதையை கேட்டனா போதும் போவோம், போதும் வெஞ்சிடும்.
உனக்கு எங்க இருக்குது கதை?
ஆ உன்னை பார்க்கலாம் தான் ஓடி வந்தேன்.
சொல்லு. ஓடி வந்த
எனக்கு கல்யாணம் நடந்து 7 வருஷம் 11 நாள் ஆச்சு.
உனக்கு திருமணம் முடிந்து 7 ஆண்டு காலம் 11 நாள்.
ஆ 7 வருஷம் 11. ஆ ஆமா ஆமா. இது வரைக்கும் குழந்தை இல்லை, குட்டி இல்லை, எதுவுமே இல்லை.
ஏன் வீட்டு பக்கம் போறதே கிடையாதா?
இல்லை, கவுந்தாச்சு படுத்துங்க
ஆட்டாரத்து பஸ் ஸ்டாண்ட்ல சுத்துறது அப்படிதான் என்ன பண்ண முடியும்?
அது ஊரா பிள்ளைக்கு வாங்கி ஓட்டு போடு. அதான் குழந்தை இல்லை, எதுவுமே இல்லை.
சொல்லு.
நான் போவாத குளம் இல்லை, நான் போவாத குட்டை இல்லை.
ஏய், குளத்து குட்டிங்க போவாங்க.
என்ன?
டேய், போகாத கோவில் கிடையாது, வணங்காத தெய்வம் கிடையாது.
ஆமா ஆமா.
அப்படி
எங்க போனாலும் எனக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகல. எனக்கு ஒரு யோசனை வந்தது.
சொல்றா என்ன யோசனை?
எனக்கு ஒரு யோசனை. என்ன யோசனை வந்தது? எதிர் விட்டு எல்லம்மா போனேன். போடு.
எதிர விட்டு எல்லம்மாவா?
ஆ ஓ
ஏண்டா உனக்கு குழந்தை பிறக்காத்துக்கும் எதிர் விட்டு எல்லம்மாவுக்கு என்னடா சம்மதம் இது?
ஆ போன எல்லம்மா எல்லம்மா எல்லம்மா.
வயது முதியவங்க ஒரு நல்லதை சொல்லுவாங்க, ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, அதற்காக சென்ற
ஏ ஆ அதான் அதான். ஆமா. எல்லம்மா இல்லம்மா, எனக்கு ஒரு கல்யாணம் நடந்து 7 வருஷம் 11 நாள் ஆச்சு.
ஆமா.
இது வரைக்கும் குழந்தை இல்லை, எதுவுமே இல்லைன்னு வந்ததுக்கு எல்லம்மா கோவம்.
ஏண்டா எப்படி
ஆமா ஆமா. ஐயோ, உங்க வீட்டு கோவமா எங்க வீட்டு கோவமா அப்படியே கொண்டு கோவம் வந்தது எல்லாமா கோவம்.
எப்படி எப்படிடா?
அட திருடனுக்கு போந்த பையா, அட நாகாவுக்கு போந்த பையா, அட கம்மாச்சி மவனே, அட வாங்கி சொன்ன பையா, அட எச்சரிக்கைக்கு சண்டை வாங்கி பையா, அட உங்க அக்கா என்ன ஓ, நான் ஏன் உன்னை கேக்குறேன்?
யாரா? ஐயோ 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 ஐயோ
எல்லம்மா என்ன கேக்குறாங்க. ஆமா ஆமா ஆமா.
அந்த எதிர விட்டு எல்லாமா உன்னை பார்த்து கேக்குறான்.
ஆ என்ன கேக்குறாங்க? ஏமா அப்படி கேக்குறேன்னு கேட்டேன். அட பாய், உனக்கு கல்யாணம் நடந்து 7 வருஷம் 11 ஆச்சு சொல்றிய, நீ பாயமெச்சியா இல்லையா?
ஆமா, இது பாய மெச்சியாவா?
அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா சொல்றேன்னு கேட்டேன்.
பிறகு
நீ உன் முன்னாடி பாரு ராத்திரிக்கு பாய் மாறிட்டான்னாங்க.
பாய் மாரி
நான் என்ன பண்ணேன், கிடுகு நீங்க இந்த வந்தாசி போய் 2 கட்டு பாய் வாங்கியாந்து 1.5 கட்டு பாயை கீழே பிரிச்சு போட்டு நானும் என் பொண்டாட்டி ராத்திரி புள்ள ஏறி ஏறியா ஏறி ஏறியா ஏறி ஏறியா மெரிக்கிறேன்.
வந்தவங்க போன 2 கட்டு பாய் வாங்கிட்டு வந்துட்டேன். போட்டு ஏறி ஏறியா போகாத, கொட்ட கொட்ட மழை பெய்து ஏறி ரொம்ப இது போகாத, அப்படியே போயிட்டு போற.
ஐயோ ராத்திரி புள்ள ஏறி ஏறி பாய் மேலேயே மெரிக்கிறோம்.
மெரிக்கிற
பார்த்தா குழந்தையும் பொறக்கல ஒன்றும் பொறக்கல, பொழுதும் வெஞ்சு போச்சு.
எதிரா போறக்கும்
சூரியன் பார்த்தா கரகரன்னு வரான், குழந்தையா பொறக்கல.
வந்துச்சு.
பாயை தூக்கிட்டு பார்த்தா குழந்தையா பொறக்கல.
போற போனதான் மிச்சம்.
என்ன மிஞ்சி கிடக்குது, கோர மஞ்சு நூலு தான் மிஞ்சி போய் கிடக்குது.
மஞ்சு நூலு தான் மிச்சம் இருக்குது.
ஒண்ணு இருக்கிறத அரைக்கட்டு பாய், அந்த அரைக்கட்டு பாயை பிரிச்சு கீழே போட்டு பேரிக்கலான காலை தூக்கின்னு போறோம்.
அரைக்கட்டு பாய் போடுது, கலந்துக்கிட்டு போற
பார்த்தா மெட்ராஸ்ல இருந்து போன் மேல போன் வருது.
சென்னையிலேருந்து உனக்கா ஏடா
ஆமா, எப்படி வருது? மெட்ராஸ்ல என் மச்சான் தேள் கொட்டி செத்துட்டான்.
தேள் கொட்டி மச்சான் செத்துட்டானா? எவரா தேள் கொட்டி சாவா?
என்ன தப்பா நினைக்காத, என் மச்சான் பேரு தேள் கொட்டி.
எப்படியா? உன் மச்சான் பேரு தேள் கொட்டி.
ஆமா ஆமா ஆமா, செத்துட்டான்னு போன் வந்துடுச்சு.
பிறகு போட்டு வந்தது.
என்னடா இது, நம்ம மச்சான் சாவுக்கும் போயாகணும், நம்ம பொண்ணாட்ட கூட பாய மெரிச்சாகணும்.
ஆமா மச்சாகணும் புரியல.
எனக்கு ஒண்ணுமே புரியல, அவன் ஒண்ணுமே புரியல.
ஏ யோசனை வந்தது.
எனக்கு ஒரு யோசனையா போல, யோசனையும் போல.
எப்படி?
என்னடா மச்சான் சாவு தான் போயானுமே, நம்ம பொண்ணாட்ட கூட பாய மெரிச்சாகணுமே, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா ஏ புரியல.
எனக்கு ஒரு யோசனை வந்தது.
யோசனை வந்தது.
ஆமா ஆமா, பக்கத்து விட்டு எல்லப்பங்கிட்ட போனேன்.
என்ன யோசனை?
ஆமா ஆமா, எதுக்குடா போனேன்?
எல்லப்ப எதுக்கு போன?
பக்கத்து வீட்டு எல்லப்பங்கிட்ட போனேன்.
எதுக்கு போன?
எதுக்கு போனேன்? எல்லப்பா எல்லப்பா, ராத்திரிக்கு மட்டும் என் பொண்டாட்ட கூட பாய் மாரி.
பாயம் மெரிச்சாகணும், மச்சான் சாவுக்கும் போகணும்.
ஆமா
அதனால உனக்கு ஒரு யோசனை.
எல்லப்பா எல்லப்பா, ராத்திரிக்கு மட்டும் என் பொண்டாட்ட கூட பாய் மாரி என் மச்சான் சாவுக்கு போய் வரண்டான்னு அவனா சொல்றான்.
பாயம் மாரி
நீ போனா நான் பாத்துக்கிறேன்ட்டான். நான் என்ன பண்ண, கிடுக்குன்னு பஸ் ஏறி மெட்ராஸ் போயிட்டேன்.
போயிட்ட.
மெட்ராஸ் போய் பார்த்தா என் மச்சான் சாவல.
அடப்பாவி.
நல்லா சேர்ல உக்காந்துக்கின்னு கால் மேல கால் போட்டுக்கின்னு சிகரெட் அடிச்சுங்கிறான்.
சிகரெட் பிடிக்கிறான்.
வந்தது கோவம் எனக்கு.
இப்படி வந்துட்டு
டேய் ஓத்தா நீ செத்துட்டு சொல்லிட்டு, அடங்க அம்மால நீ செத்துட்டு, அடங்க அக்கால போய் செத்துட்டு சொல்லிட்டு. ஐயோ சத்தியமா நான் உன்னை கேட்கலங்க, என் மச்சானை கேட்கறேன்.
உன் மச்சான் நீ பார்த்து கேட்கிற.
எப்படி கேட்டேன்? ஓத்தா நீ செத்துட்டு சொல்லிட்டு, சேதாண்டு பக்கம் தான் விடு.
அந்த பக்கம்
அடா பாவி நீ செத்துட்டு சொல்லிட்டு உங்க அக்கா பக்கத்து எல்லை பண்ண பாய் மாரி கூப்பிட்டு வந்தாண்டான்னு.
வந்துட்ட.
அதுக்கு அவனா சொல்றான், என் அக்காவை எவன் மச்சான் எனக்கு நான் வந்து எனக்கு குடிக்க காசு கொடுத்துட்டு போடான்றான்.
என்ன சொல்ற? என்ன கிடக்குது? வந்துட்ட குவார்டர் காசு கொடுத்து போடா.
நான் என்ன போனேன், எடுத்து 500 ரூபாய் தாளை என் மச்சான் கையில் கொடுத்துட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய் நேரா வீட்டுக்கு வந்த.
எப்பயுமே எங்கள் வீட்டில் கருவாடு நத்தம் தான் அடிக்கும்.
ஆமா
ஆமாம், ஏன்னு கேள்ல, அது கருவாடு வியாபாரமாச்சே.
வியாபாரம், மீன் வியாபாரம்.
கருவாடு நத்தம் தான் அடிக்கும். அன்னைக்குன்ற பஸ்ஸில் பார்த்தா எங்க வீட்டுல மல்லிப்பூ வாசனை கம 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 கமன்னு வீசுது. உடனே என் பொண்டாட்டி கூப்பிட்டு கேக்குறேன், ஏண்டி எல்லப்பா வந்தார பாய் மெரிச்சாரா என்னன்னு கேட்டேன்.
கேட்டேன். மெச்சானா
இல்லைன்னு கேட்டேன். அது என் பொண்டாட்டி சொல்றா, நீ என்னையா பாய் மெரிச்ச, எல்லப்பா வந்தாரு, ஒரு பாயை பிரிச்சு போட்டாரு, பாய் ஒரு தலைகள் ஒன்று போட்டாரு, என்னை கீழே தள்ளினாரு, என்னை ஏறி ஒரு மாரி மெரிச்சிட்டாரு.
என்ன சொல்றா? மெச்ச வந்தாரு, போட்டாரு, மெச்சிட்டாரு.
இப்ப நீ எப்படி இருக்கிறேன்னு கேட்டேன்.
கேட்டேன்.
இப்ப நான் தான் கருவேறி போய்க்கிறேன்.
இல்ல இப்படி போகிற மாசமா இருக்கிறா.
மாசமா இருக்கிறான். 3 மாசம் ஆச்சு, 5 மாசம் ஆச்சு, 7 மாசம் ஆச்சு, 9.
ஆச்சு ஆச்சுடா. யாரு ஒன்பது? யாரு ஒன்பது? முட்டிக்கால வார்த்தை ஒரு வார்த்தை தான்.
இல்ல சொல்ற, இப்ப கூட கொட்டாம போய் வரேன் வாங்க.
தொலைச்சு விடும், தொலைச்சு. ஏய் சொல்லு.
உடனே என்ன ஆகி போச்சு, 9 மாசம் ஆச்சு.
ஏ ஆச்சு.
9 மாசம் 10 மாசத்துல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்து போச்சு.
நீண்ட நாளாக எண்ணிருந்த எண்ணம் இன்று நிறைவேறி விட்டது.
ஆமா ஆமா, அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்து போச்சு.
ஆமாண்டா, அழகான ஆண் குழந்தை சந்தோஷமாகிவிட்டது.
என் மனசு சந்தோஷமாயி போச்சு. என்னடா இது, எப்பயும் குழந்தை பார்த்தா பிறந்துக்கிறான்னு சொல்லிட்டு பக்கத்துல ஜோசியராண்ட போய், ஜோசியரே ஜோசியரே, எப்பயும் குழந்தை பார்த்தா பிறந்துக்கிறான், நல்லா ஜாதகத்தை கணித்து சொல்லியான்னு.
பிறந்து விட்டது. போய் ஜாதகம் பார்த்தேன், பிறந்து விட்டது. அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படி கழிச்சு பார்க்கிறேன்.
அந்த பாவி மனுஷன் என்ன பண்ணாரு, பஞ்சாங்கத்தை பிரிச்சு பார்த்துட்டு, ஆனா பாவி, இந்த குழந்தை பிறந்து வளர்ந்து 5 வயசு ஆகுன உடனே யார் பேர் விட்டு வாயார குபறானோ அவன் பாட்டில் செத்துருவான்.
ஏ பார்த்துட்டு வளர்ந்து 5 வயது ஆன உடனே வாயை திறந்து யார் அழைக்கிறதோ ஐயோ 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 போச்சுடா. ஏண்டா தவமா தவம் இருந்து பெற்றெடுத்த ஒரே மகன், ஒப்பற்ற மகன், 5 வயது ஆனவனை யார வாயை திறந்து அழைக்குதோ அவங்க செத்துருவாங்க.
செத்துருவான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மன வேதனை ஆகி போச்சு.
போயிட்டது.
எப்பயும் குழந்தை பார்த்தா பிறந்தது, தாத்தா திரும்ப சொல்றான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமாடா. ஏ
எங்க ஊர்ல மழையும் பெஞ்சிடுச்சு.
மழை மழைக்கு குறைய கிடையாதுடா.
ஆமா ஆமா, மழையும் பெஞ்சிடுச்சு.
ஏ வந்துட்டா.
என் புள்ளியும் வந்துட்டான். எங்க அப்பா என்ன பண்ணாரு, மாட்டை தூக்கி தோல் மேல போட்டு கழிப்பை கையில குடிச்சுக்கினு.
ஏ என்னடா மாட்டு தூ தோல் மேல போடுறாங்களா? கலப்ப கலப்ப யாராப்ப யார ஓடுறாங்க.
அதான் நீ ஓட்டினா தான் நான் ஓட்டுவாங்க. என்ன பண்ணுது, என்ன ஆகி போச்சு, மாட்டை கையில புடிச்சுக்கின்னு கழிப்பு தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு நாத்தங்காய் செடி வச்சு இவர் மாட்டை ஓடி நான் தெரியவே வராது.
ஆமாடா. ஆமா. ஏ வீட்டுக்கு வராரு.
என் புள்ள சும்மா இருக்கக்கூடாதா, என்னடா தாத்தா வராரு சொல்லிட்டு என் புள்ள ஆசையா கிட்ட ஓடி போய் தாத்தா என்ன.
ஆமாடா. ஏ தாத்தான்னு அழுத்தான்.
ஆமா, என்ன ஆச்சு, எங்க அப்பா ஏற்கனவே டமாலு,
என்னாச்சு? ஐயோ ஐயோ போயிட்டாரா?
எங்க அப்பா செத்துட்டாரு.
ஜாதக்காரன் சொன்னது உண்மையாகி விட்டது. ஏ
எட்டுமா எங்க அப்பா அடக்கலை பண்ணிட்டு நான் என்ன பண்ண வந்தீங்கன்னா, எங்க அம்மா சும்மா இருக்கக்கூடாதா, நல்லா அந்த மனுஷன் திடீர்னு போயிட்டாரு, நம்ம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண ஓன் அழுதுங்கண்ணே இவன் முக்காடு போட்டுன்னு.
ஆமாண்டா. ஏ போயிட்டாரு. ஆமாண்டா. ஆமாண்டாங்க.
என் புள்ள சும்மா இருக்கக்கூடாதா, என்னடா ஆயா முக்காடு பண்ணி உள்ள உட்காந்துக்கிறான் சொல்லிட்டு வெளியே இந்த உள்ள ஓடி போய் ஆயா என்ன என்ன ஆச்சு, எங்க அம்மா உள்ள டமாலு.
ஓடி வந்து பாத்தி அழுத்தான். உமா போயிட்டாங்க, அவள போயிட்டாங்க.
எத்துமா எங்க அம்மா அடக்கலம் பண்ணிட்டு நான் மாட்டம் வரேன்.
அடக்கலம் செஞ்சுட்டேன்.
என் முன்னாடி சும்மா இருக்கக்கூடாதா? நல்லா இருந்தா மாமியாரும் போயிட்டாங்களே, நல்லா இருந்தா மாமியாரும் போயிட்டாங்களே, நம்ம என்ன பண்ண போறது பண்ண ஓன் அழுதுங்கன்னு இவன் சாணி வாரி எடுத்து மாறா குப்பையில கொட்டலான்னு.
ஆமாண்டா, மாமியார் என்ன விட்டாங்க? ஏ ஆமாண்டா.
என் புள்ள சும்மா இருக்கக்கூடாதா?
ம் ஏ
என்னடா அம்மா அழுது மாறான் சொல்லிட்டு அவன் எட்டு இந்த கிட்ட ஒழையாந்து அம்மா என்ன என் முன்னாடி டமாலு.
அம்மா அர்த்தம் உன் முன்னாடி எங்காலி இருப்பது யாரு?
ஆ இருபத்தி யாரு யாரை கூப்பிட போறான்?
நீ மட்டும்தான். உன்னை எங்கடா அப்பான்னு அழைச்சிருவாரு பயந்துட்டு இருக்க.
பயமா இருக்குது, வயிற்றுல புளி கரைக்குது.
ஆமாண்டா, கரைக்குது.
நான் என்ன பண்ண எட்டு என் முன்னாடி அடக்கலம் பண்ணிட்டு நான் அந்த தெருவே போறேன்.
ஏ வந்துட்டேன்.
ஆமா, என் புள்ள சும்மா இருக்கக்கூடாதா?
குறுக்க ஓடி வந்தா.
என்னடா அப்பா அந்த தெரு போறான்னு சொல்லிட்டு இவன் இந்த தெருவா குறுக்க வந்து கிட்ட ஓடியாந்து அப்பா என்ன
ஆமாண்டா, ஓடி வந்து நீ சாகல ஏண்டா?
நான் ஏன் சாவறேன்? நான்
ஏய், தாத்தான்னு அழுத்தவங்க ஒப்ப செத்துட்டான், பாட்டின்னு அழுத்தவங்க அம்மா இருந்துட்டான், அம்மான்னு அழுத்தவங்க முன்னாடி செத்துட்டான், அப்பா அழுத்த நீ தான் சாகணும்.
ஆ ஆ ஆ நான் சாவல, பக்கத்து விட்டு எல்லப்ப சேர்த்துட்டான்.
ஏண்டா?
அவன் ஏன்டா செத்தான்?
ஆமா, அப்பா அழுத்த நீ தான் சாகணும்.
ஆ ஆமா, பாய் மச்சி வேவன், பாய் மச்சி வேவன்.
அவன் ஏன் செத்தான்?
அவன் பாய் மச்சி அவன் பாட்டுன்னு போட்டான்.
மூஞ்ச பச்சை நல்லா.
இதெல்லாம் யார் விட்ட கதை?
யார் வீட்டுல இருந்தது?
யாரு விட்டு நடந்த கதை?
யாரு வீட்டுல நடந்த கதை?
நேற்று ராத்திரி உன் வீட்டுல நடந்த கதை.
அதுக்கு தான் உன்னை வர வச்சாங்களா? மூஞ்ச பச்சை.
அது வர வயசு தான் பழி கடிக்குது தெரியல. ஐயோ ஐயோ.
ஏடா கால தாமது கேட்டால் வரும்போது கெட்டு கதை அள்ளி வீசி விட்டாயா?
ஆ சார்.
ஏய் மாட்டோம் என்ன விழாமல் அண்ணன் அலுவலகத்துக்குடா அண்ணன் பார்க்க விட்டோம்.
ஓ ஆ
ஓடி வா, ஓடி வா.
புறப்படு புறப்படு புறப்படு.
ஏன்னா அதை பார்த்து வேணாம், படம் வரேன் நேரம் சேத்தல் தள்ளி நாசம் பண்ணிருப்பீங்க.
ஒரே வார்த்தை ஐயா தம்பி பையனா
வாங்க, எங்க தம்பி உமா சுந்தரா?
அண்ணா
தம்பி உமா சுந்தரா, என்னடா குரல் ஒரு மாதிரியா இருக்க?
அண்ணா
நேற்று போன உள்ள தண்ணி அவள் நான் தொண்டை ஒட்டி கொள்ளது.
தண்ணி ஆவலியா?
ஆமா,
ஆசையாக ஓட்டி வந்த அண்ணன் ஒரு முத்தம் தருவாயா, தரமாட்டாயா?
நான் முத்தம் கொடுப்பேன், ஆனா எனக்கு புட்டாளம்மா வந்துக்கிறான்.
முட்டாளம் வந்துக்கிறா. முத்தம் குடுறா, ஒரு முத்தம் குடுறா.
முத்தம் தானே இப்ப தரேன் அண்ணா.
தம்பி
நீ
ஏய், நீ யாரா தம்பி?
வாங்க. என் மேல என்ன தப்பு?
என்ன தப்பு?
சின்ன தம்பி சின்ன தம்பி சின்ன தம்பின்னு கூப்பிடுவா. எங்க ஊர்ல நான் தான் சின்ன தம்பி, அதால தான் நான் ஓடி அந்த.
அடடே, உங்க ஊர்ல நீ தானே. ஓ, என்னோட தம்பி எடுத்துக்கொண்டு வாப்பா.
ஆமா, வருகிறார், சின்ன வருகிறார்.
சீக்கிரம் போடா போடா போடா.
கடைக்காரருக்கு இப்பதான் மண்ணு கொட்டிக்கிறாங்க. போட்டு ஆயிடுச்சு.
ஐயோ
ஐயாவுக்கு வேற ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க.
அட பாவிகளா,
அதேதான்.
வேகமா நடந்தா தையல் விட்டுடும்.
வீரநட வீரநட வீரநட.
வீர நட என்ன நட இவர்? அதான் வீர நடு வீர நடு
உடைய அன்பு தம்பி, ஆறு தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி உபசரிக்கப்படுகிறேன். என வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துங்க அண்ணா.
வாழ்க வாழ்க
அண்ணே உங்கள்
அண்ணானே உந்த திருவடி சரணம் சரணம் அண்ணா. ஆதரவிந்தமே ஆதாரமாகவே சரணம் அண்ணா.
உடைய அன்பு தம்பி உபச்சரிக்கப்படுகிறேன். என வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துங்க
வாழ்க வாழ்க வாழ்க. தம்பி உபச்சந்திரா, நீ கூடிய சீக்கிரத்தில்
அண்ணா.
செத்துடுவ.
அவளை வாழ்த்துக்கள்
தம்பி
நான் சொன்னது என்ன தப்பு?
அந்த பெரியவர் கொஞ்சம் எட்ட போக சொல்றான்.
கூடிய சீக்கிரம் நன்மை சேர்த்துருவேன். நான் என்ன பண்ண பல்லு பண்ண நாக்கில் மாட்டிச்சு.
ஒரு அசிங்கம்.
நாக்கில் மாடி நாக்கில் போற பருப்பா.
இவரு எங்க மாட்டி போக போறதுன்னு தெரியல. அது மீசையில மாட்டியும் போதும், கண்ணுல மாட்ட போதான்னு தெரியல இவருக்கு.
தம்பி உபச்சந்திரா, தம்பி தம்பி உன் சம்மதம் தானடி.
அண்ணா அண்ணா,
தம்பி உன் சம்மதம் தானறியாவிதோ,
தம்பி உன் சம்மதம் தானடி.
தம்பி உன் சம்மதம் தானறியாவிதம்.
என்னடா என்னடா
ஏடா டேய் வரங்க.
ஐயோ அடா, இங்க வா,
ஏடா என்ன பண்ணானா? ஏடா இந்த வா.
இங்க வா. அவன் என்ன தெரியுமா கேட்டா, சங்கர் அண்ணன் மீன் வாங்கி செய்யணும்னு சொன்னாரு. ஏன் அவரு சிக்கன் செஞ்சான்னு கேக்குறான். அதெல்லாம் கேட்டா உடைய தம்பி வந்த காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது. ஆகையால் தான் விரைந்தோடு உன்னை அழைத்திருக்கிறேன்.
எப்படி?
நம் தாயாதிகள் யார்?
ஆமா,
அத்தனை பேரும் வரங்களை பட்டால் இதுவரை
முன்னே வாழ்ந்தார்களா?
வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
வீர மகேந்திர ஆண்டாரே சூரபதம சிங்கமக தாருக
ஆமாடா.
எனது அத்தை ஆச்சாமகி
அஜய் முகி,
அத்தனை பேரும் அந்த தேவர்கள் அழைத்திருக்க.
அஜய் முகி.
ஆச்சாமகி ஆச்சாமகி.
ஏய்,
அஜமுகில
அஜமுகிடா
அவனை விடக்கூடாது.
போடா மூக்கி.
தேவனை சிறைப்பிடிக்க வேண்டாம். போதே திக்கு வச்சு புறப்பட வேண்டாம்.
அது மட்டுமா, எப்படி வரப்பட்டவர் படைக்க தொழிலை செய்யக்கூடிய அந்த பிரம்மதேவன வரம் பெற்றிருக்கின்றோம்.
விடக்கூடாது. ஏய் ஆமா, பிரம்மன் கருத்து வரங்களை பெற்றிருக்கிறோம்.
எப்படிப்பட்ட வரம்? உடைய உயிர் உடைய தம்பி நகைக்கண்களில், இந்த தம்பியோட உயிர் அண்ணனோட நகைக்கண்கள் இருவருக்கும் பகவை ஏற்பட்டால் தான் வரணும்.
எனது நகைக்கண்களில் இருக்கிறது. நாம் இருவரும் எப்போதுமே சந்தோஷமாகத்தான் வாழ போகிறோம்.
சிகிச்சை செல்ல வேண்டும்.
புறப்பட.